குடியரசுத் தலைவராக உள்ள பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் வரும் ஜூலை பதினான்காம் தேதியுடன் முடிவடைய உள்ளது. புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வருகிற ஜூலை மாதம் நடைபெற உள்ளது. இதையடுத்து பாஜக, காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சிகள் அதற்கான ஆயத்த பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றன. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக தங்கள் கட்சி சார்பில் நிறுத்தும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபட்டுள்ளது. பாஜகவை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தலில் எளிதாக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஜனாதிபதி வேட்பாளராக தங்களது கட்சியை சேர்ந்தவர்கள்தான் நியமிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளனர். இதனால் பொது வேட்பாளரை களமிறக்குவது பற்றி ஆலோசனை நடத்தி வருகின்றனர். பெரிய கூட்டணியை அமைத்து வேட்பாளரை களமிறக்க உள்ள நிலையில் இக்கூட்டணியில் பகுஜன் சமாஜ் கட்சியும் இணைக்க அது முயற்சித்து வருகிறது. இதனால் பாஜகவுக்கு கடும் போட்டியை கொடுக்கவும் காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக செயல்படும் தைரியம் சசிகலாவிற்கு உள்ளதா? பாஜகவுக்கு எதிராக செயல்பட்டால் தினகரன் நிரந்தரமாக திகார் ஜெயிலில் இருக்க வேண்டியதுதான் என்று பாஜக மறைமுக எச்சரிக்கை கொடுத்துள்ளதாகவும் கூறுகிறார்கள். ஜூலை மாதம் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தின் நிலைமை தெரிய வரும் என டெல்லி வட்டாரங்கள் கூறி வருகின்றன. தமிழகத்தில் உள்ள அதிமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் ஜனாதிபதி தேர்தலில் பாஜகவின் வெற்றி எளிதாகிவிடும். இதனை கருத்தில் கொண்டே அதிமுக மீதான தனது பிடியை பாஜக தளர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் டெல்லியில் மோடியுடனான சந்திப்பில் சசிகலா ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றால் ஜனாதிபதி தேர்தலில் அதிமுக எம்பி எம்எல்ஏக்களின் வாக்குகளை முழுமையாக பாஜகவுக்கு ஆதரவாக பெற முடியாமல் போய்விடும் என்று எடப்பாடி தெரிவித்துள்ளார். மேலும் எப்படியாவது இரட்டை இலை சின்னத்தை மீட்டு தினகரன் மூலம் ஜே பாணியில் கட்சியை நடத்த சசி திட்டமிட்டுள்ளார் என்று எடப்பாடி கூறியதை கேட்டு பாஜக சற்று கோபமடைந்துள்ளதாக தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.